எல்லா குற்றங்களும் ஒரே நாள் நடக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா வாகன விபத்து இந்த நாளில் தான் அதிகமாக நடக்கும், விபச்சாரம் இந்த நாளில் தான் அதிகமாக நடக்கும். எதுக்கு அதை கொண்டாடுறீங்க அப்படின்னா, ஜனவரி ஒன்று வருஷத்துடைய முதல் தொடக்கம், அது மிக சிறப்பாக இருக்க வேண்டும். சிறப்பாக இருக்கா? அவங்க நம்பிக்கையின் பிரகாரமே போவோம். முப்பத்தொன்னு ராத்திரி முட முட முடம் குடிச்சிட்டு காலையில எந்திரிக்கும் போது தெளிவில்லாம தான் எந்திரிப்பேன். இதுதான் சிறப்பா? சரி, உன் நம்பிக்கையின் பிரகாரம் போகும்போது கூட அந்த ஜனவரி ஒன்று என்பது அந்த முதல் நாள் காலை நீ எப்படி எந்திரிக்கிற, தெளிவு இல்லாம என்ன பண்ணோம் ஏது பண்ணோங்கிற புரிதல் இல்லாம அந்த நிலையில எந்திரிப்போம்.
இந்த புத்தாண்டு என்பது பல கலாச்சாரங்களால் பல விதமாக பல நாட்களில் கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகை. அவை அனைத்துமே இறை வணக்க வழிபாடுடன் தொடர்புட்டு வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தற்போது இந்த கொண்டாட்டத்தை யார் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால் கிறிஸ்துவர்கள். ஆனால் கிறிஸ்துவத்தில் பல பிரிவுகள் இருக்கின்றது. அதில் சில பிரிவுகள் இஸ்லாமியர்கள் எப்படி இந்த கொண்டாட்டத்தை எதிர்க்கிறார்களோ அதுபோல் எதிர்க்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள்.
இயேசு கிறிஸ்து பிறந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு அவருக்கு இயேசு கிறிஸ்து என்று பேர் சூட்டப்பட்டது. அந்த பேர் சூட்டு விழாதான் புத்தாண்டு. அப்புறம் அந்த புத்தாண்டை கொண்டாடுறோம்னா கடவுளுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவிற்கு பேர் சூட்டப்பட்ட அந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று அர்த்தம். மார்க்கத்துக்கு முரண்படக்கூடிய ஒரு விஷயம் இது. நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஒருவனே, அவன் யாரிடமும் எந்த தேவையும் அற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. இதுதான் சூரா இக்லாஸ். நம்ம இருக்கிற நம்பிக்கை இதுதானே. இறைவனுடைய மகன், அவரும் இறைவன், அந்த நம்பிக்கையிலையா இருக்கும். அப்ப கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்காங்க ஒப்புக்கொள்றோமா? அப்ப அவருடைய பேர் சுட்டு விழாவை கொண்டாடுறோம், இந்த புத்தாண்டை கொண்டாடுறோம்னா கடவுளுடைய மகனுடைய பேர் சுட்டு விழாவை கொண்டாடுறோம்னு அர்த்தம். அப்ப அதுக்கு நம்ம ஒப்பு போறோமா? அடித்தளமே ஆடிரும். நம்ம மார்க்கு, நம்ம ஈமானுடைய அடித்தளமே இந்த கொண்டாட்டங்களை வந்து ஆட்டி படைச்சிடும். அதனால தான் இந்த கொண்டாட்டங்களிலிருந்து நாம் ஒதுங்கி நிற்க வேண்டும்.
சில சகோதரர்கள் இந்த புத்தாண்டுல உறுதிமொழியெல்லாம் எடுப்பாங்க.
அது அது
இந்த நாளில் இருந்து சரியாக நான் இருப்பேன், இந்த நாளில் இருந்து சரியாக அமைத்துக் கொள்வேன் என்று உறுதிமொழியெல்லாம் எடுப்பாங்க. மார்க்க அடிப்படையில் அந்த உறுதிமொழி கூடுமா கூடாதா? உறுதிமொழி என்பது கூடும், அந்த நாளில் இருந்துதான் பின்பற்ற வேண்டும் என்பது தவறான சிந்தனை. அது மார்க்க அடிப்படையில் கூடாது. உறுதிமொழி இந்த நொடியில் எடுங்க, இங்க தொழுவுறீங்களே இந்த பள்ளிவாசல் இருந்து போகும்போது எடுங்க. ஐந்து வக்து தொழுவை நீ சரியா தொழுவோம்பா, பஜரு கரெக்டா எந்திரிப்போம்பா, பள்ளியில போய் தொழுவோம்பா, QURAN ஓதுவோம்பா, ஜக்காத்து கொடுப்போம்பா என்று உறுதிமொழியை இந்த நொடியிலிருந்து எடுத்து அதை அப்பொழுதே பின்பற்றுங்க. அது என்ன பத்து நாளுக்கு அப்புறம் ஜனவரி ஒன்னாம் தேதி தான் நான் சரியா இருப்பேன் அப்படின்ற சிந்தனை எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை? அதுக்கு முன்னாடி மரணம் வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? சிந்திச்சு பார்க்கணும்.
இந்த சபையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? யாராவது கடந்த காலங்களில் கொண்டாடி இருப்பீங்க. ஆனால் அது விளக்கம் வருவதற்கு முன்னால், சரியான விளக்கம் வந்த பிறகு அதை பண்ணக்கூடாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை QURAN சொல்லி காட்டுகிறான், சரியான விளக்கம் வந்த பிறகும் அவர்களுடைய மனோ இச்சையை இவர்கள் பின்பற்றுவார்கள் என்றால் அல்லாஹ்விடமிருந்து உங்களை பாதுகாப்புவனோ உதவுவனோ எவனும் கிடையாது.
அதே போல் சூரா தௌபாவில் சொல்லி காட்டுகின்றான். ஏன்னா நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, என்ன, அவங்கள திருப்திப்படுத்தணும், நான் நண்பர்களை திருப்திப்படுத்தணும், என்னுடைய மற்ற சகோதரர்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்கு. அதுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்றான், நபியே நீ கூறுவீராக, அவர்கள் திருப்திப்படுத்த தகுதியான இருவர் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டுமே. உங்க நட்போ உறவோ அவங்களாம் கிடையாது. முதல்ல அல்லாஹ், இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர். இந்த கொள்கையில் உறுதியாக இருந்தோம் என்றால் மாற்று மத சகோதரர், நம்ம கூட பழகுற நம்ம சகோதரன் பாப்பா என்னடா இவ்வளவு உறுதியா இருக்கான். கிறிஸ்துமஸ் இப்போ ஒரு கிறிஸ்துவ சகோதரன் உங்களுக்கு நண்பனா இருக்கான்னு வைங்களேன், அவனே என்ன பண்ண மாட்டான், நம்மள்ட்ட வந்து வாலண்டியர் ஏன்டா கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கன்னு சொல்ல மாட்டான். ஏன்? ஏன்னா நம்ம முகமது நபியோட பிறந்த நாளே கொண்டாட மாட்டோம். என்னுடைய இறை தூதர் அவருடைய பிறந்த நாளே நான் கொண்டாட மாட்டேன். அப்ப கடவுளுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்து நீங்க சொல்றீங்களா, அதை நான் எப்படி கொண்டாடுவேன்? என் மதத்தில் இருக்கக்கூடிய பிதஅத்துகளை நான் எதிர்க்கக்கூடியவனா இருக்கேன், எப்படி அந்த விஷயத்தை நான் கொண்டாடுவேன் அப்படின்றது அவனுக்கே தெரியும். அவனே எதிர்பார்க்கறது கிடையாது. நம்ம வாலண்டியரா இப்ப என்ன பண்றோம், மார்க்கத்தை விட்டு கொடுத்து பல விஷயங்களை இறங்கி போயிடுறோம். அப்போ இந்த விஷயங்களில் உறுதியாக இருக்கும் பொழுது அவனே பார்ப்பான், ஏன்டா இவ்வளவு உறுதியா இருக்கானுங்க, அப்படி என்னதான்டா அந்த மார்க்கத்துல இருக்கு. அப்போ இங்க போய் ஒரு QURAN ஐ கொடுத்தீங்கன்னா எடுப்பான், படிப்பான், புரட்டுவான், இஸ்லாத்தை ஏத்துப்பான். இந்த மாதிரி பல சகோதரர்கள் வந்ததுக்கான ஆதாரத்தை நிகழ்வுகளை என்னால் காட்ட முடியும். எனவே சகோதரர்களே, மார்க்கத்தை ஒருபோதும் வளைத்து கொடுத்து போய்விடாதீர்கள். உறுதியாக இருங்க, மார்க்கத்தை சரியாக பின்பற்றுங்க. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வெற்றியை தருவான். உங்களுடன் இருக்கக்கூடிய அந்த சகோதரர்களையும் உங்களுக்கு இன்னும் நெருங்கிய நண்பனாக மார்க்கத்திற்கு வர வச்சு ஆக்குவான். நாளைக்கு மறுமையில அவன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு உங்களையும் சொர்க்கத்துக்கு சேர்த்து கூட்டு போவான். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்கான்ல, அவன் நம்மளை விட சிறந்தவனா இருப்பான். நம்ம செய்யற பணிகளை விட அதிகமான பணிகளை செய்வான். அப்ப நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு நூல் அளவு வித்தியாசம் இருக்கும்போது கையை பிடிச்சி அவன் நம்மளை கூட்டு போவான். அப்ப அப்படிப்பட்ட சகோதரர்களாக இளைஞர்களாக நீங்கள் திகழ வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாகவே அல்லாஹ் உங்களையும் என்னை மாக்கி அருளட்டும். வாஹில் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.